நடத்திய மாநாடு பார்ட் ஒன் அஸ்லாம் அலைக்கும் அதிராம்பட்டினத்தில் பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா நடத்திய மக்கள் சங்கமம் மாநாடு இருபத்தி இரண்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சிறப்பாக நடந்து முடிந்தது அந்த காணொலியை தான் நீங்கள் கண்டினியூவாக பார்க்க இருக்கின்றீர்கள் இந்த மாநாட்டில் பேசிய சிறப்பு பேச்சாளர்கள் பேச்சு இந்த காணொலியில் தொடர்ந்து வரும் இந்த காணொலி இரண்டு மூன்று பிரிவுகளாக பதிவிடப்படும் தொடர்ந்து காத்திருங்கள் ஏ மொஹிதீன் அப்துல் காதர் மாநில பொதுச்செயலாளர் எம்ஏ ஏ மாநில பேச்சாளர் பிஎஃப்ஐ ஏ சர்வத் ரஃபிக் மாநில பொருளாளர் சிஎஃப்ஐ ஏ நஸ்ரத் பேகம் மாநில பேச்சாளர் வுமன்ஸ் இந்தியா மூமென்ஸ் போன்ற சிறப்பு பேச்சாளர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கின்றனர் காத்திருங்கள் மாநாட்டுக்கு வர எல்லாம் இந்த காணொலியை பார்த்து அவர்களுடைய சிறப்பான பேச்சுக்களை நீங்கள் கேளு கேளுங்கள் அவசியம் கேளுங்கள் நன்றி 我们仨呀。 ਓ ਸੈਤਾਨ ਹਮਾਰਾ ਹਮਾਰਾ ਸਾਰੇ ਜਹਾਂ ਸਿਆਚਾ ਕੁਝ